நிஜமாவே வந்துட்டியா?
தாரா, என்னடி சத்தம்?
ஆ ஆமா.
யாரோ கத்துற மாதிரி இருந்துச்சு.
ஷ். நான் தான் கத்துனேன்.
நீ ஏண்டி பைத்தியம் மாதிரி இந்த ராத்திரில கத்துற?
பெட்லேருந்து கீழே விழுந்துட்டேன்.
ம் ம்
என்ன பொண்ணோ போ.
ம். இந்த டைம்ல என் பெட்ரூம்ல என்ன பண்ற?
அது வந்து அத
கேட்டதுக்கு பதில் சொல்லு.
இன்னைக்கு உன் பர்த்டே இல்லை, அதான் விஷ் பண்ணலான்னு வந்தேன்.
பர்த்டே இல்லையே.
ஏய், டுவெண்ட்டி தேர்ட் மார்ச் உன் பர்த்டே தானே?
ம் இல்லை, மார்ச் டுவெண்ட்டி தேர்ட் என் பர்த்டேவும் இல்லை, இன்னைக்கு மார்ச் டுவெண்ட்டி தேர்டும் இல்லை.
இல்லையா? தப்பாக வாய்ப்பு இல்லையே.
ம் சரி, எதுக்கு வந்த?
உண்மை சொல்லட்டுமா இல்லை பொய் சொல்லட்டுமா?
பொய்யே சொல்லு.
காலைல உன்ட்ட லவ் சொன்னல, அப்போலேருந்து சரியாக தூக்கம் வர மாட்டேங்குது, சாப்பிட முடியல, எங்கே பார்த்தாலும் நீ தான் இருக்குன்னா பாரு.
ம் ம்
அதான் ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போகலாமே அப்படின்னு.
சரி, இப்போ உண்மையை சொல்லு.
உண்மை சொல்லிட்டா?
ம்
நான் இது வரைக்கும் உன்ட்ட பொய் சொன்னதே இல்லை.
ம்
தாரா,
ஆ
ஆ சொல்லுங்கம்மா.
என்னம்மா
துணி துவைக்கணும்டி.
இதில் ஏம்மா என்கிட்ட கேட்டுட்டு இருக்க?
ஒரு மாசமா ஒரே ஜீனை துவைக்காம போட்டுட்டு இருக்கிற.
ம்
ஐயோ
துவைச்சு தொலைனாலும் கேட்க மாட்டேங்கிற. சரி, நானாச்சும் துவைச்சு தரேன், கழட்டி குடுறி.
மா, நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு.
ம்
ம்ஹும்.
ஆமா, உனக்கு தெரியும் எல்லாம். துவைக்க தெரியல, சமைக்க தெரியல.
ஓ.
கல்யாணம் பண்ணி இவெல்லாம் என்னத்தான் பண்ணுவாளோ.
மா, அதெல்லாம் எனக்கு தெரியுமா, நீ ஃபர்ஸ்ட் கிளம்பு.
ம்
என்ன
நான் வேணா கண்ணு மூடிக்கிட்டா?
எதுக்கு
அம்மா ட்ரெஸ் சேஞ்சு பண்ண போகிறல்ல.
அவ்வளோ சீன்லாம் இங்கே இல்லை, நீ ஃபஸ்ட்டு சமத்தா கிளம்பு.
ம்
போ
நோ
போ
நோ
போடா.
நோ. அது என்னது அழகா இருக்கே.
அதை அதை தொடாத, எனக்கு கோவம் வரும்.
நீ வா இங்க உட்கார்.
அதை எடுக்காதடா, எனக்கு சுத்தமாக பிடிக்காது.
கியூட்டா இருக்கு.
That is my favourite, don't touch.
என்ன மாதிரியே இருக்குல்ல?
இல்லை குடு.
பாருடா. ம்
It's mine.
ஐயா எவ்வளோ கியூட்டா இருக்கு பார்.
No, it's mine. ஈ சி சி, லூசு லூசு
ஏய் ஏய் அடிக்காதடி, ஏய் நிறுத்துடி. ஐயோ ஏண்டி?
பைத்தியம். விஷால்
ம்
விஷால்,
ம்
ஏய், டைம் ஆயிடுச்சுடா.
ஆ?
வீட்டில் தெரிஞ்சால் ரொம்ப பிரச்சனை ஆயிடும். சரியா? என் செல்லம் இல்லை, தயவு செஞ்சு கிளம்பு ப்ளீஸ்.
ம்.
ப்ளீஸ்.
அப்போ ஒரு கண்டிஷன் இருக்கு.
என்ன கண்டிஷன்?
ம். ம்.
ம் ம் புரியலையே.
ம்.